ஹலோ வீவர், chinna marumagal new promo Tamil Selvi அவங்க மறைச்சிட்டு இருக்கிற எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. கேட்ட ராஜாங்கம் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. தமிழ் என்னம்மா சொல்லிட்டு இருக்க? என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் கர்ப்பமாகவே இல்லை, உங்கள் எல்லாரையுமே நான் ஏமாத்திட்டு இருந்தேன் அப்படின்ட்டு ஈஸ்வரி சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்களும் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருமா, நீ பொய் தானே சொல்லிட்டு இருக்க? நான் பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. மன்னிச்சிட்டுங்க, நான் பண்ண ஒரு தப்புனால உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுன்றாங்க. எல்லாருமே உடஞ்சி போயிட்டாங்க. சேது இருந்துட்டு மறுபடியும் மறுபடியும் எங்களை ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? உன் மேலே எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை இப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டியேன்றாங்க. எங்கள் எல்லாருமே இப்படி ஏமாத்திட்டியேன்றாங்க. இல்லை மாமா, அது வந்து போதும், நிப்பாட்டி ஏதாச்சும் நான் சொல்லிட்டு போறேன்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு வேலை பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கியா, போயும் போய் இன்னும் நம்பல நீ அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே கவலைப்படுறாங்க. இங்கே ஒவ்வொரு முறையும் என்னை ஏமாற்றி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்க நீ அப்படின்றாங்க. ராஜாங்க இருந்துட்டு தமிழ் நான் உன்னை ரொம்ப நம்பணுமா, இப்படி பண்ணிட்டு மாமா என்னை மன்னிச்சிருங்க, எப்படிம்மா பண்ணுற தப்பை பண்ணிட்டு மன்னிச்சிருங்கன்ட்டு இவ்வளோ சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. சேதுவை பார்த்தியா, அவன் எந்த அளவுக்கு கவலைப்படுறான்ட்டு, அவன் மேலே நம்பிக்கை வச்சாம்மா, ஆனால் அந்த நம்பிக்கை இப்படி நீ பண்ணிட்டியம்மா அப்படின்ட்டு எல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, ஆளாளுக்கு அந்த அளவுக்கு கவலையில் இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.